அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டவர் பார்மஸி தினேஷ். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Grovipilex-S இந்த சிரப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Grovipilex-S இந்த liquid எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வகையான நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் ஃபார் அனிமல். அனிமலுக்கு ஒரு நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட்டாக இருக்குது. அதாவது நம்ம கால்நடைங்களுக்கு இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ஹெர்ப்ஸ் இருக்குது, என்சைம் இருக்குது, அமினோ ஆசிட். எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் அண்ட் க்ரோத்துக்காக இந்த நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் நமக்கு பயன்படுது. எந்தெந்த மாதிரி கால்நடைகள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட்ஸை கொடுக்கலாம், அதாவது கோழிங்களுக்கு, புறாக்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் ஆடுங்களுக்கு கொடுக்கலாம். ஆடுங்கன்னா செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி, வெள்ளை ஆடாக இருந்தாலும் சரி, காமனாக ஆடுங்களுக்கு கொடுக்கலாம். அது போக குதிரைங்களுக்கு, மாடுகளுக்கு இந்த நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் பயன்படுது. எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிங்களுக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 to 20 ml எடுத்து ரெகுலராக கோழிங்களுடைய தண்ணியை நம்ம இந்த மருந்தை மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அது ஒன்று. அப்புறம் ஆடுகளுக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஆடாக இருந்துச்சு அப்படின்னா 5 to 10 ml, ஒரு ஆட்டுக்கு 5லேருந்து 10 ml வரைக்கும் கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு. குட்டி ஆடு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா 2.5 ml 5 ml தான் கொடுக்கணும். பெரிய ஆடுங்களுக்கு 5 to 10 ml, குட்டி ஆடுங்களுக்கு 2.5லேருந்து 5 ml வரையும் கொடுக்கலாம். இதுவே குதிரை, மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 ml கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக நம்ம கொடுக்கக்கூடாது. குடிக்கிற தண்ணியில தான் நம்ம இந்த Grovipilex-S nutrition சப்ளிமெண்ட்டை குடிக்கிற தண்ணியில தான் நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம டைரெக்டாக உள்ளுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. குடிக்கிற தண்ணியில தான் இதை நம்ம கலந்து வைக்கணும். இப்படி கலக்கிறதுனால என்னென்ன பயன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழியாக இருந்துச்சு அப்படின்னா வைக்கிற முட்டை வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான முட்டையாக வைக்கும், நல்ல ஒரு உற்பத்தி அதிகப்படுத்தும். ஆடுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாகும், எடை கூடும், அதோட ஆடு வந்து பிரிஸ்காக இருக்கும். இந்த முடி கொட்டுறது அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆடு பார்க்கறதுக்கு ஒரு நீட்டாக இருக்கும். மாடுங்களுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, பால் அதிகரிக்கும், எடை கூடும், நல்லா ஆக்டிவாக இருக்கும். இது என்னென்ன இருக்குது அப்படின்னா, மினரல் இருக்குது, என்சைம் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, அமினோ ஆசிட் இருக்குது, முன்னாடியே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின்ல என்னென்ன விட்டமின் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ்னா இந்த விட்டமின் பி மொத்தமும் அதில் இருக்கும். Vitamin B2, B3, B6, B12 எல்லா விட்டமின்ஸ் இதுவும் காம்ப்ளெக்ஸாக ஃபார்ம் பண்ணி விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதில் இருக்கும். என்சைம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசியை தூண்டுறதுக்காக என்சைம் யூஸ் ஆகுது. அதாவது நல்ல தீனி எடுக்கும், தண்ணி குடிக்கும், அதுக்காக என்சைம் யூஸ் ஆகுது. அமினோ ஆசிட் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற தீனியை கரெக்டாக ஜீரணம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. அப்புறம் டிஷ்யூ ரிப்பேர் பண்ணும் அப்படின்னா, டிஷ்யூ ரிப்பேர் அப்படின்னா எங்கேயாவது அடிபட்டு ஆடு நாடுங்கும் போது இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷன் ஆன இடத்த ஆட்டோமேட்டிக்காகவே சரி செஞ்சுக்கும். ஏன்னா இதில் இருக்கிற அமினோ ஆசிட்ஸ் போய் அந்த டிஷ்யூ ரிப்பேர் பண்ணிடும். அதாவது அடிப்பட்ட இடத்த அதை ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணிடும். அவைலபிலிட்டி அளவு எவ்வளோ நம்ம கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 லிட்டரில் இருக்குது, 2 லிட்டரில் இருக்குது, 5 லிட்டரில் இருக்குது. இந்த Grovipilex-S வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நம்ம சொன்ன குவான்டிட்டியில் நம்ம கிடைக்குது. இப்போ எங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மகாராஷ்டிராவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இந்த Grovipilex-S nutrition supplement வந்து not for medicinal use. அதாவது கோழிகளுக்கு உடம்பு சரியில்லை, அதாவது ஆட்டுங்களுக்கு நோய் வருது அப்படின்னா தான் கொடுக்கணுன்ற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. இது வந்து ஒரு நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் தான். இதை நம்ம தினசரி நம்ம பயன்படுத்தலாம். அதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆடுகளுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும், எடை கூடும். பண்ண வச்சிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ பண்ண வைக்க போகிறோம் அப்படின்னு ஐடியா இருக்கவங்க இதை பயன்படுத்தி பாருங்க, பயன்பெறுவீங்க. மேலும் இன்னொரு நல்ல வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.